திருக்குறள் சிந்தனை. தலைவன் வெண்ணிலாவிடம் தாமரை மலர் போலும் கண்களையுடையாளின் முகத்தினை ஒத்திருக்க வேண்டும் என்று விரும்புவாயானால் இனியாகிலும் எல்லோரும் காணும்படி தோன்றி வாராதே, நான் மட்டும் தனியாக காணும்படி வர வேண்டும் என்றும், எழிலானவற்றை கூறுகின்ற பொழுது மகளிர் முகத்திற்கு நீ உவமையாக வந்தாலும் என் தலைவியின் முகத்திற்கு நீ இணையாக மாட்டாய் என்றும் தன் தலைவியின் பெருமிதம் தோன்றுமாறு கூறி நின்றான். மேலும் அப்படியே நீ ஒளிவிடுவதாக இருந்தாலும் என் காதலியைப் போல நான் மட்டும் காணுமாறு வர வேண்டும், எல்லோரும் காணும்படி வரக்கூடாது என்று கடிந்துரைத்ததா அவன் தன் தலைவியின் மீது கொண்டிருந்த தனி உரிமையும் தலையன்பும் இனிதே காணலாகும் என்று தெய்வப்புலவர் நலம் புனைந்துரைத்தல் அதிகாரத்தில் மலரன்ன கண்ணாள் முகமொத்தியாயின் பலர்காணத் தோன்றல் மதி என்றார். நாளையும் சிந்திப்போம்.